Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தெற்கு காஷ்மீர் பள்ளத்தாக்கில் இருந்து மூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பது மீட்டர் உயரத்தில் Amarnath புனித குகை கோயில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் பனி உறைந்து சிவலிங்க வடிவத்தில் தெரியும். பனிலிங்கத்தை தரிசிக்க நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் வருகின்றனர். இந்த ஆண்டுக்கான புனித யாத்திரை மேற்கொள்ள சுமார் மூன்றரை லட்சம் பேர் காஷ்மீர் அரசிடம் பதிவு செய்திருக்கின்றனர். இவர்களில் முதல் கட்டமாக நான்காயிரத்து அறுநூற்று மூன்று பேர் பகவதி நகர் யாத்திரை நிவாசில் இருந்து பலத்த பாதுகாப்புடன் இன்று புறப்பட்டனர். மொத்தம் ஐம்பத்தி இரண்டு தினங்கள் நடக்கும் இந்த யாத்திரை ஆகஸ்ட் பத்தொன்பதில் நிறைவடைகிறது. புனித யாத்திரைக்கு வருவோரை உள்ளூர் முஸ்லிம்கள், போலீசார், தன்னார்வலர்கள், வியாபாரிகள் பூக்கள் கொடுத்து வரவேற்றனர். இந்த யாத்திரைக்காக காஷ்மீர் யூனியன் பிரதேச அரசு விரிவான மூன்றடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. அனந்த்நாக்கில் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட பாரம்பரிய வழியிலும் கந்தர்பாலில் உள்ள பதினான்கு கிலோமீட்டர் தொலைவுள்ள வழியிலும் யாத்ரீகர்கள் பயணம் மேற்கொண்டு குகை கோயிலை அடைவார்கள். வழிநெடுகிலும் அவர்களுக்கு உணவு கிடைக்க சுமார் ஆறாயிரம் தன்னார்வலர்களை கொண்ட நூற்று இருபத்தி ஐந்து சமுதாய சமையற் கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.